Friends, welcome to Sandhya kutty Channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ரொம்பவே உங்களுக்கு ஈஸியான முறையில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ மீடியமான சைஸு நீங்கள் தக்காளி பழம் எடுத்துக்கலாம், இல்லை பெரிய சைஸு எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மீடியம் சைஸு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா நான் வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேங்க. இதை அப்படியே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது பழைய புளி தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதையுமே அப்படியே வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இன்னொரு டைம் வந்து இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தக்காளி பழமும் நம்ம அதே மாதிரி சேமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தோல் உரிக்காத வெள்ளைப்பூண்டு சேர்த்துருக்கேங்க. இப்போ மொத்தமாக சேர்த்து நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். வெறும் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் மொத்தமாக வந்து ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒருவேளை குறைவாக இருந்ததுன்னா நம்ம பிறகு வந்து சேர்த்து விட்டுக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி தொக்கை பார்த்தீங்களான்னா கண்டிப்பாக நம்ம செய்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்களான்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதை வந்து ஒரு 4-5 நாள் கூட வெளியே வச்சுருந்து சாப்பிட்லாங்க. வாங்க இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இன்னொரு கடாயில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு எடுத்துக்கிறேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்துக்கிறேங்க. இது ரெண்டும் சேர்த்து நம்ம பொன்னிறமாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த கடுகும் வெந்தயமும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிட்டு வரணும், நல்லா வெடிஞ்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து வறுபட்டு வந்துடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி தொக்குக்கு தேவையான அளவுக்கு நம்ம நல்ல எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ அதிகமான எண்ணெய் வந்து சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா நம்ம இதை வந்து ஒரு 2-3 டேஸ்க்கு தான் நம்ம வச்சிருந்து சாப்பிட போகிறோம். அதனால் வந்து நீங்கள் அதிகமாக எண்ணெய் வந்து வச்சுக்கணும்னு நினச்சிங்களானாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டிலன்னு பார்த்தீங்களான்னா பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகிறதுனால டக்கு டக்குன்னு வந்து தக்காளி ஊறுகாய் வந்து சீக்கிரமாகவே காலி ஆகிடும். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டுங்க.
பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அளவுக்கு ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ எதுக்காக நம்ம அரைக்கும் போதே வந்து இந்த மிளகாய் தூள் வந்து சேர்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே வந்து தக்காளியோட சேர்த்து அரைக்கும் போது அதனுடைய வாசமே வந்து நமக்கு தனியாக இருக்குங்க, ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம தக்காளியோடு சேர்த்து கொதிக்க வைக்கும் போது அந்த பச்சை வாடெல்லாம் போயிட்டு நமக்கு ஒரு சூப்பரான தக்காளி தொக்கு வந்து கிடைக்குங்க. மீடியமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் பேட்சை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ வந்து இன்னொரு பேட்சை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை இதோட நான் சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும் இந்த தக்காளி ஊறுகாய். இன்ஸ்டன்ட்டு தக்காளி ஊறுகாய்னு கூட சொல்லலாம். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபியாகவும் இருக்கும் இது. இப்போ மீடியமான ஹீட்டில் வச்சு இடையிடையே இது போல் நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா வந்து நமக்கு ட்ரை ஆகிட்டு நல்லா சுண்டி வந்துடும். இப்போ நம்ம அதுக்குள்ளார ஒரு பக்கம் கிண்டி விட்டுக்கிட்டே நம்ம வறுத்து வச்சிருக்க கடுகு வெந்தயத்தையும் பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இது போல் மூடி வச்சு மூடி வச்சு ஒரு 3 டைம்ஸ்க்கு ஒரு முறை நீங்கள் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் பார்த்து அதை நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து மேலே வந்து தெரிச்சு விழாதுங்க. பாருங்கள், மூடி வச்சு நம்ம பண்ணதுனால மேலெல்லாம் எவ்வளோ செதறி வந்திருக்கு பாருங்கள். அதனால் மீடியமான ஹீட்டில் வச்சு அது நல்லா வந்து இது போல் கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்களான்னா கீழே அடி பிடிக்காமல் நமக்கு சூப்பரான தக்காளி தொக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க கடுகும் வெந்தய பொடியுமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்ட பிறகு ஒரு 5 நிமிஷம் நம்ம மீடியமான ஹீட்டில் வச்சு கொதிக்க விட்டு எடுத்தோம்னா சட்டுன்னு செய்யக்கூடிய தக்காளி ஊறுகாய், தக்காளி தொக்கு ரெடி ஆகிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ திரும்பவும் வந்து இதை மீடியமான ஹீட்டில் வச்சு இடையிடையே கிண்டி கொடுத்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம், கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நம்ம சேர்த்துருக்கிற எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அப்போ தான் வந்து கரெக்டான அளவுக்கு நம்ம செய்திருக்கோன்றது அர்த்தம். இப்போ திரும்ப மூடி போட்டு விட்டுடலாம். பாருங்க, ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு ஊறுகாய் வந்து நல்லா சுண்டி வர வர ஃப்ளேமோட அளவும் வந்து நம்ம குறைச்சிட்டே தாங்க வரணும். இல்லைன்னா வந்து கீழே வந்து அடி பிடிச்சிடும். இப்போ இதை நல்லா ஆற விட்டு நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலையும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறுமனா கூட வெளியே வச்சு இடையிடையே வந்து நீங்கள் சூடுபடுத்திக்கிட்டீங்களான்னா கண்டிப்பாக கெட்டே போகாதுங்க.
நான் குறைவான அளவுக்கு தான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எதுக்காக பார்த்தீங்களன்னா 2-3 நாளே எங்கள் வீட்டில் காலி ஆகிடும், பசங்களுக்கு நான் பேக் பண்ணி கொடுக்கறதுனால. இது போல் நீங்கள் எண்ணெய் குறைவாகவும் ஈஸியாகவும் செய்யக்கூடிய ரெசிபியாக வேணும்னு நினச்சிங்களான்னா அப்போ இந்த தக்காளி ஊறுகாய் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக நம்ம தக்காளி ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்டியான தக்காளி ஊறுகாய் சட்டுன்னு நம்ம ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்தில் நம்ம செய்து முடிச்சிட்டுங்க. இப்போ இது போல் மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு நீங்கள் செய்யும் போது ஈஸியாகவே சீக்கிரமாகவே இந்த தக்காளி வந்து நல்லா வந்து சுண்டி வந்துடுங்க. டக்குன்னு நம்ம செய்து முடிச்சிடலாம். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya kutty சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான சீக்கிரமாக செய்யக்கூடிய ரெசிபிஸ் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியுங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.